Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் அதிரடி அறிவிப்பு. உக்ரைனில் உடன் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இப்போது இருக்கின்ற அரசை அகற்றி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைமையின் கீழ் ஓர் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டு அந்த இடைக்கால அரசின் கண்காணிப்பின் கீழ் தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டு சரியான முறையில் உத்தியோகபூர்வமான ஓர் அரசு அமைக்கப்பட வேண்டும். அப்படியோர் அரசு அமைக்கப்பட்டதன் பின்னதாக பேச்சுவார்த்தைகளினுடைய அடுத்த கட்டத்தை முன்னெடுக்கலாம் என்று தூக்கி போட்டிருக்கின்றார். இப்போது உக்ரைனில் இருக்கும் செலன்ஸ்கியினுடைய ஆட்சி சட்டபூர்வமான ஆட்சி அல்ல என்றும் இந்த ஆட்சியின் கீழ் செய்யப்படுகின்ற முடிவுகள் சட்டபூர்வமானவையாக ஐக்கிய நாடுகள் சபையால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் மிக திறமைமிக்க ஓர் ஆட்சி தேர்வு செய்யப்பட்டாலே இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்றும் அதிரடியாக புதிய அறிவிப்பை அவர் அறிவித்திருக்கின்றார். முதலில் சரியான ஆட்சி வர வேண்டும், அப்பொழுதுதான் ஐக்கிய நாடுகள் சபையும் அதை ஏற்றுக்கொள்ளும் என்றும் கூறியிருக்கின்றார். இது மிகவும் மூர்க்கத்தனமான முடிவு என்று மேற்கு நாடுகள் கூறுகின்றன. ரஷ்ய அதிபரனுடைய கருத்தில் முதலாவதாக உக்ரைனில் இப்பொழுது இருப்பது இராணுவத்தின் அவசரகால சட்டமாக இருக்கின்றது. இதை வைத்துத்தான் இந்த ஆட்சி நடக்கின்றது. பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவில்லை, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும் நடைபெறவில்லை. உக்ரைனிய அதிபருக்கு அறுபத்தி ஒன்பது வீதமான ஆதரவு இருக்கின்றது என்றாலும் போர்க்கால அவசரகால சட்டத்தில் செய்யப்படுகின்ற ஆய்வுகள் ஏற்புடையது அல்ல. எனவே இடைக்கால அரசு நிறுவப்பட வேண்டும் என்று உக்ரைனினுடைய உள்ளூர் ஆட்சி விவகாரத்தில் புட்டின் இப்பொழுது மூக்கை நுழைத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உயர்மட்டம் இந்த விவகாரத்தில் உக்ரைனிய மக்களும் உக்ரைனிய அரசும் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தந்திரமாக கலன்றுவிட்டது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் யுத்த நிறுத்தம் என்று கூறிய அமெரிக்கா இப்பொழுது இதுவரை அதை ஏற்படுத்த முடியாத சூழ்நிலையிலும் செலன்ஸ்கியினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கின்ற ரஷ்ய அதிபரனுடைய கோரிக்கையும் யுத்த நிறுத்தத்திற்கும் என்ன தொடர்பு என்பது ஒரு குழப்பகரமான இடத்தையே அடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவை வழிக்கு கொண்டு வந்து இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய கையில் என்ன இருக்கின்றது? பெருந்தொகையான உக்ரைனிய பிள்ளைகளை லாரி லாரியாக ரஷ்யாவிற்கு கடத்தி போயிருக்கின்றது ரஷ்யா. இதற்கான சட்டலைட் படங்கள் ஆதாரங்களுடன் உள்ளன. இதனால் கடந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் ரஷ்ய அதிபர் புட்டினை போர்க்குற்றவாளி என்றும் கண்ட இடத்தில் கைது செய்வதற்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இந்த விவகாரத்தை ஆதாரமாக வைத்து ரஷ்ய அதிபர் மீது நெருக்குவாரத்தை கொடுக்கலாம் என்பது அமெரிக்காவினுடைய யோசனையாக இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ரஷ்யாவை படிய வைப்பதற்கு வேறு திட்டங்கள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே அமெரிக்கா பிள்ளைகள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று கூறியிருப்பது பேச்சுவார்த்தை தீர்வில் ரஷ்ய அதிபரை ஒரு சரியான இடத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சி என்று அமெரிக்க ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. அதேவேளை ரஷ்யாவை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் டெஸ்லா அதிபர் ஈலன் மஸ்குடன் நேரடியாக தொடர்பு கொண்டு அவருடைய செவ்வாய்க்கான பயணத்தை மேற்கொள்ளுகின்ற ராக்கெட்டுகளில் தங்களுடைய கருவிகளாகிய சிறிய அளவிலான அட்டோம் ரியாக்டர்களை பொருத்தி சிறப்பாக இந்த பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய பிரதிநிதி கிரில் டிமிட்ரியேவ் இந்த கருத்தை இரண்டாவது தடவையும் வெளியிட்டிருக்கின்றார். ஈலன் மஸ்கினுடைய ஸ்டார் ஷிப்பில் பொருத்தப்படுகின்ற பலவேறு உபகரணங்களை ஐரோப்பாவில் பல நாடுகள் உற்பத்தி செய்கின்றன. இந்த உற்பத்தியில் தாமும் இணைந்து கொள்வதற்கு ரஷ்யா விருப்பை தெரிவித்திருக்கின்றது. அட்டோம் டெக்னாலஜி என்று இதற்கு பெயர் என்றும் குறிப்பிடுகின்றது. இதேவேளை அமெரிக்கா உக்ரைனுடன் கனிம வள ஒப்பந்தத்தை செய்வதற்கான ஒப்பந்தங்கள் இப்பொழுது விரைவு விரைவாக எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு ஒப்பந்தம் செய்வது அமெரிக்காவினுடைய மேலாதிக்க இராணுவ பலம் காரணமாக உக்ரைனை அடிபணிய வைத்து எழுதச் செய்கின்றார்கள் என்ற விமர்சனம் ஐரோப்பாவில் எழும்பியிருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டின் உடனடியாக ஓர் இடைக்கால அரசை அமைக்க வேண்டும் என்று எதற்காக கூறினார்? உக்ரைனுடைய அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று அவர் கூறுவது, இப்போது அமெரிக்காவுடன் உக்ரைனிய அரசு எழுதுகின்ற கனிம வளங்களை அமெரிக்கா எடுத்துக்கொண்டு உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற ஒப்பந்தமும் இந்த அங்கீகரிக்கப்படாத அரசினால் எழுதப்படுவதனால் அதுவும் செல்லுபடியாகாது என்பதை காட்டுவதற்காக ரஷ்ய அதிபர் இவ்வாறான ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார் என்பதை பின்புலமாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அமெரிக்கா இந்த இடத்தில் முன்னரே சில கருத்துக்களை கூறிவிட்டது. டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி, அவர் ஆட்சியில் இருக்க தகுதியற்றவர், அவர் தேர்தலை நடத்தாமல் இருக்கின்றார் என்று டொனால்ட் ட்ரம்பே கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் கூறியிருந்தார். எனவேதான் இப்பொழுது அதே டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் இதே செலன்ஸ்கியுடன் ஒப்பந்தம் வைக்குமாக இருந்தால் அது எப்படி செல்லுபடியாகும் என்று கேட்பதற்குரிய ஒரு சூழ்நிலையை ரஷ்ய அதிபர் ஏற்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த விவகாரத்தில் முன்னரே டொனால்ட் ட்ரம்ப் புத்திசாலித்தனமாக அதை பேசாமல் இருந்திருக்கலாமோ என்று எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமெரிக்காவிற்கு ரஷ்ய அதிபர் ஏற்படுத்தி இருக்கின்றார். இது பாரிய ஒரு பிரச்சனையாக மாறக்கூடிய சூழல் இருக்கின்றது. ரஷ்யா இலகுவாக உக்ரைனினுடைய வளங்களை அமெரிக்காவுக்கு தாரை வார்க்க அனுமதிக்காது என்பது இதனுடைய கருத்தாகும். மேலும் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினரை உக்ரைனுக்கு உள்ளே அனுமதித்ததனால் அவர்கள் கனிம வளங்களை அட்டவணைப்படுத்தி விட்டார்கள் என்றும் அவர்களை வெளியேற்றாவிட்டால் உக்ரைனுக்கு மேலும் சிரமம் வரும் என்றும் ஐரோப்பிய செய்திகள் கூறுகின்றன. ஆனால் உக்ரைனில் சட்டபூர்வமற்ற ஆட்சி இருக்கின்றது என்று கூறுகின்ற ரஷ்ய அதிபர் சமகாலத்தில் அமெரிக்கா எழுதுகின்ற ஒப்பந்தமும் செல்லுபடியாகாத ஒப்பந்தம் என்று வெளிப்படையாக ஏன் கூறவில்லை என்ற கேள்வியும் இருக்கத்தான் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் நேற்று நீர்மூழ்கி கப்பல் வெள்ளோட்ட நிகழ்வில் பங்கேற்ற ரஷ்ய அதிபர் அமெரிக்கா சமாதானத்தை விரும்புவதாக கூறியிருக்கின்றார். ஆனால் தான் சமாதானத்தை விரும்புவதாக அந்த இடத்தில் அவர் கூறவில்லை. அதேவேளை உக்ரைனினுடைய குர்ஸ்க் பகுதியில் நடைபெற்ற போரில் ஜியோலிவ்கா என்கின்ற நகரத்தை உக்ரைன் இழந்திருக்கின்றது. குர்ஸ்க் பகுதியில் நூறு நகரங்களை உக்ரைன் வேகமாக கைப்பற்றி இருந்தது. இந்த நகரங்களை இப்பொழுது படிப்படியாக இழந்து செல்லுகின்றது. அதேவேளை உக்ரைனினுடைய உள்ளக கட்டமைப்புகள் மீதான ரஷ்யாவின் தாக்குதல் இப்பொழுதும் தொடர்வதாக உக்ரைன் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இதேவேளை சீனா நேற்று தனது ஆறாவது கட்ட போர் விமானத்தை அறிமுகம் செய்தது. வடகொரியா ஏ ஐ தொழில்நுட்பத்தில் இயங்கும் ஆளில்லாத தற்கொலை விமானங்களை அறிமுகம் செய்திருக்கின்றது. இந்த விமானங்கள் திரும்பி வராது. ஆளில்லா விமானங்கள் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் வேகமாக இயங்கி சென்று தாக்குதலை நடத்தி தானும் அழிந்துவிடும். இது ஏ ஐ வழிகாட்டலில் செல்லுகின்ற காரணத்தினால் ஆபத்தான ஒன்றாக இருக்கும். சாதாரண விமானங்கள் போல பாரிய விமானமாக இது இருக்கின்றது. வடகொரியா இது போல பலதை செய்திருக்கின்றது. இனி போர்க்களத்திற்கு இந்த விமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உக்ரைனிய களத்திற்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் எத்தகைய செயற்கை நுண்ணறிவை பாவிக்கின்றோம் என்பதை வடகொரியா தெரிவிக்கவில்லை. இவ்வாறு சீனா புதிய போர் விமானத்தை அறிவித்திருக்கின்றது. தன்னுடைய ஆறாவது கட்ட வளர்ச்சியை ரஷ்யா புதிய அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பலை கடலில் இறக்கி இருக்கின்றது. வடகொரியா ஆளில்லாத தற்கொலை ட்ரோன்களை செய்திருக்கின்றது. இந்த மூன்று அணியினுடைய நிலையும் இப்படி இருக்க, அமெரிக்கா, ஐரோப்பா, நேட்டோவினுடைய நிலை அவர்களுக்குள்ளான பிளவு நிலையாகவும் முரண்பாடுகளையும் தோற்றுவிப்பதாக இருக்கின்றது. எனவேதான் இந்த இடத்தில் நேட்டோ, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியோருக்கு பலத்த சவால்களை இந்த நாடுகள் விட்டுக் கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.